வீடியோ ஆன் ஆயிடுச்சா? அண்ணா இப்போ பேசுங்கண்ணே.
சரிதா?
ஆ கேட்குது.
என்னுடைய உயிருக்கு நிகரான தாய் தமிழ் உறவுகள் உங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜல்லிக்கட்டு தமிழனுடைய பாரம்பரியமான விளையாட்டை விளையாடணுங்கிறதுக்காக, எங்களுடைய தமிழ் உரிமையை மீட்கணுங்கிறதுக்காக அவனியாபுரத்துல அறவழி போராட்டத்துல எங்களுடைய இளைஞர்களோட நாங்க நின்னோம், போராடினோம். ஆனா தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு காவல்துறை இன்னைக்கு வந்து எங்களை அடிச்சு காயப்படுத்தி ஒரு இளைஞன் உயிருக்கு போராடிட்டு இருக்கான். அவனை பாதி வழியில தூக்கிட்டு போயிருப்பான் போயிருக்காங்க. அவன் உயிரோட இருப்பானா இல்லையான்னு தெரியல. ஆக இன்னைக்கு அப்படியாப்பட்ட நிலைய இந்தியா தான் எங்களை அடிமைப்படுத்துச்சுன்னு நாங்க நினைச்சிட்டு இருந்தோம். இன்னைக்கு எங்களை ஆள்கிற நாங்க ஓட்டு போட்ட தமிழக அரசு நீங்க அடிமைதான் எங்களை அடிச்சு தூக்கிட்டு போயிட்டு இருக்கு. ஒரே ஒரு விஷயம் தான், ஐம்பதனாயிரம் ஆண்டுகள் வரலாறு கொண்ட இந்த தமிழினம், இந்த உலகத்துல யாருக்கும் இல்லாத தமிழர் தேசிய இறையாண்மை கொண்ட ஒரு தனித்துவமான இனம் இன்னைக்கு வந்து இந்திய அதிகார வர்க்கம், அதாவது வெள்ளைக்காரன் கொள்ளையடிக்க வந்தப்ப கீழ்ன கோடு இந்த இந்திய தேசம், அது இந்த இந்திய அதிகார வர்க்கம் எழுபது ஆண்டுகளாக தான் தமிழர்கள் ஆளுது, பாரம்பரியமிக்க தமிழர்களை. ஆக இந்த இந்திய அதிகார வர்க்கத்தினுடைய அத்துமீறலால அவர்களுடைய சுப்பிரமணிய சாமி குரலுக்கு பயந்து, இந்திய அதிகார வர்க்கம் மோடிக்கு பயந்து இன்னைக்கு தமிழக அரசு இன்னைக்கு எங்களெல்லாம் அடிச்சு கைது பண்ணி எங்க கூட்டிட்டு போறான்னு தெரியல. இந்த உயிருக்கு போறான்னு நம்மளை கூட்டிட்டு போனோம், அவன் எங்க போக போறான்னு, அவன் இருக்கானா சாவறானான்னு தெரியாது. ஒரே ஒரு விஷயம்தான், தமிழ் இளைஞர்கள், மானமுள்ள தமிழ் இளைஞர்கள் உடனே போராட்டத்தில் குதிக்கணும். எங்கெங்கெல்லாம் தமிழ்நாட்டுல மாடுகள் இருக்கோ அங்கங்கெல்லாம் இறக்கி விடுங்க, விளையாடுங்க. ஏறு தழுவுதல் எங்களுடைய கலாச்சாரம் மறந்து மறந்துடக்கூடாது. இந்த ஏர் ஜல்லிக்கட்டு அடக்கிறதுங்கிறது இந்திய அதிகாரத்தை அடக்கிறது சமமானது. எப்படி வெள்ளைக்காரன் நம்மளை நம்மளை வந்து அடிமைப்படுத்தணும் சமீபத்துல பொது வாக்கெடுப்பு நடத்தி வெளியேறினானோ ஐரோப்பிய யூனியன்ல இருந்து, அதுபோல இந்திய தேசத்திலிருந்து தமிழர் தேசம் தனியாக பிரிஞ்சு போக சட்ட ரீதியாக பொது வாக்கெடுப்பு நடத்தி தமிழ்நாடு தனியாக பிரிந்து போக இனிமே தமிழக இளைஞர்கள் போராட வேண்டும். இந்த ரத்தம் வீண் போகக்கூடாது. என் உயிரை போனாலும் எனக்கு கவலை இல்லை, உண்மையான சொல்றேன். என் இனம் தமிழ், என் தமிழ் இனம் தலை நிமிரணும், அது ஒண்ணுதான் தீர்வு. ஆக எதிர்க்க துணிந்து.